ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ யூடியூப்பில் என்ன content வந்து தேர்வு செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டில் இருக்கிறது குக்கிங் தாங்க. குக்கிங் சேனலை வந்து நம்ம தேர்வு செஞ்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம மானிட்டேஷன் ஆகிடலாம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா கேம். சின்ன குழந்தைங்களுக்குலாம் கேம் தான் பிடிக்கும். அப்போ அதை வந்து ஒரு சேனல் மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா அது நல்லா ஈஸியாக வந்து நம்ம மானிட்டேஷன் ஆகிடலாம். அடுத்தது மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ட்ராயிங் வரைகிறது, பிக்சர் அந்த மாதிரி வரைகிறது, அதுவும் வந்து நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் கிராஃப்ட்டு செய்கிறது, சின்ன பிளாஸ்டிக் பூ பூ பொருள் அந்த மாதிரி செஞ்சு காமிச்சோம் அப்படின்னா அதுவும் வந்து குழந்தைங்கள்லாம் எல்லாமே வந்து விரும்பி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சினிமா பாடலுக்கு ஆடுறது, காமெடி பண்ணுறது, அதுவும் வந்து நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஐடியா கொடுக்கறது, அந்த மாதிரி ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னா அதுவும் வந்து நல்லா யூடியூப்பில் வந்து போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இது மாதிரியான content டை தேர்வு செஞ்சு யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.